ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கல. இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஆனால் பாஸ்டர் ஈரமும் தொப்பக்கட்டுமா நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? பிரியமானவர்களையும் சபையில் பிள்ளைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க ஆண்டவர் உதவி செய்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மை சந்திக்க தேவன் கிருபை செய்திருக்கிறாரு. அந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஞானஸ்தானத்தினுடைய இடத்திலிருந்து உங்களை நான் வாழ்த்துகிறதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அந்த பிள்ளைகளுக்காகவும் தொடர்ந்து செபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, எரேமியா எழுதின தீர்க்கதரிசனத்தின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 16வது வசனம். உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை கிடைத்த உடனே எரேமியா சொல்றார், அதை உட்கொண்டேன், அது எனக்கு சந்தோஷமும் சமாதானமும் இருக்கிறது. அந்த வார்த்தையினாலே நான் என்ன பண்ணிருக்கிறேன், அந்த வார்த்தை என்கிற நாமம் எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு புதிய வாழ்க்கையை உண்டாக்கி வைத்திருக்கிறது. அவர் உம்முடைய நாமத்தினாலே நான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், உம்முடைய நாமத்தினாலே எனக்கு அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சியும் மனமகிழ்ச்சி எப்பொழுது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும்னு சொன்னால், என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தையின்படியாக தான். அந்த வார்த்தையை எவன் உட்கொள்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி சமாதானம் இருக்குங்க. இந்த வார்த்தை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. இந்த வார்த்தையில் என் அன்பு தேவ பிள்ளை ஜீவன் இருக்குது, மகிழ்ச்சி இருக்கிறது, சமாதானம் சந்தோஷம் இருக்கிறது. இதை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை பாக்கியமாக இருக்கிறது. இதை உட்கொள்ளும் பொழுது அவன் வாழ்க்கை பலப்படுத்துகிறது. இன்றைக்கு கூட ஞானஸ்தான ஆராதனை வார்த்தை இருக்கிறதுல ஒரு பாவி மனந்திரும்பும் நிமித்தம் பரலோகம் மிகுந்த சந்தோஷம் அடைகிறதுன்னு சொல்லி அந்த சந்தோஷம், அந்த சமாதானம், அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் என் அன்பு தேவ பிள்ளையை வரணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தையின்படி நடங்க. இந்த வார்த்தையின் நிமித்தம் பெயர், உங்களுடைய பெயர் எழுதப்படட்டும், நாமம் தரிக்கப்படட்டும். இதனால் உங்களுடைய வாழ்க்கை உயர்த்தப்பட்டிருக்கும். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த சந்தோஷத்துக்கு ஒரே ஒரு அடையாளமாக, ஒரே ஒரு ஆதரவாக இந்த வேதம் இருக்கிறது. இதை பிடித்துக்கொள்ளும், ஆசீர்வதிக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை இருந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை கிடைத்தோடு நாங்கள் உட்கொண்டோம் ஆண்டவரே என்கிற விசுவாச வார்த்தையினாலே நாங்கள் ஆண்டவரை இனி வாழத்தக்கதா உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரை நேசிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஆண்டவரை நேசித்து வாசித்து எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு புதிய ஜீவனை உண்டாக்கி கொள்ள ஆண்டவரே நீங்க ஆண்டவரை கொடுத்திருக்கிற இந்த வேத புஸ்தகத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு மகிழ்ச்சியும் மனமகிழ்ச்சியும் ஆண்டவரே சந்தோஷமும் ஆண்டவரே பரலோக ராஜ்யத்திலே ஒரு பெரிய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மகிழ்ச்சியை உண்டாக்கிய காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இவருடைய வாழ்க்கையில் அந்த மகிழ்ச்சியை உண்டாக்கும். பலத்து பெரிதுமான காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் செய்ய. இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் ஞானஸ்தானம் எடுத்த அன்பு மகன் ஆண்டவரே கென்னடிக்காக, ஆண்டவரே மகள் ஆண்டவரே ஜாக்லின் ஜானட்டுக்காக நாங்கள் செபிக்கிறோம். பிள்ளையுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆசீர்வதி உயர்த்தும் இயேசுவின் ரத்தம் செய்ய. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.